மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய தமிழக மண்ணின் மைந்தர் திரு எஸ் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை நம்முடைய காங்கிரஸ் தலைமையகமான சத்தியமூர்த்தி பவனிலே கொண்டாடுவதிலே பெரும் மகிழ்ச்சி. அன்பு தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்கள் இன்றைய தினம் இங்கு வருவதாக இருந்தது. அவருடைய பிறந்த நாளை நாம் வருடந்தோறும் வெளியிடத்திலே கொண்டாடுகின்ற காரணத்தினாலே இந்த முறை அவர் தன்னுடைய குடும்பத்தோடு இந்த நிகழ்வு அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தாரும் உறவினர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் இன்று அவருடைய குடும்பத்தோடு சிறுமலையிலே இன்று பல நலத்திட்ட உதவிகள் வழங்கி இன்று அந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
இங்க பாருங்க.
கொஞ்சம்
சார், இங்க இங்க இங்க
கொஞ்சம் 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 ஒரே நிமிஷம் சார், இங்க பாருங்க சார், சார். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஓகேவா? ஒரே ஒரே நிமிஷம்.
ஜோர்தாஸ் இங்க பாத்துங்க, அப்படிங்க பாத்துங்க.
அப்படியே
சரி, எழுதுங்க எழுதுங்க, கையில் போடுறதா? ஓகே ஓகே, அப்படியே இருங்க அண்ணா. எப்படி பாத்துங்கண்ணா?
இன்னும் கொஞ்சம் இருங்க. அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஜோரா ஜோரா கொஞ்சம் பேக்கில் வா.
கொஞ்சம் இருங்கண்ணா. இல்ல கொஞ்சம் பின்னாடி வலிக்குமா
ஆ ஓகே, கொஞ்சம் இருங்க. அண்ணா இங்க பாருங்க, சும்மா.
சார்? சார் போடு போடு போடு, எப்படி பாத்துங்கண்ணா?
ம்,
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கவுன்சிலர் எப்படி? ஆ, ரைட் ரைட், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஜோதா சார் கொஞ்சம் எட்டி பாருங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வாக்குகளை திருடிய மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசுக்கு துணை போன தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.